அந்த இடுகாட்டின் வாசலில் தன் காரை நிறுத்திவிட்டு உள்ளே நுழைந்தான் பிரபல சீரியல் நிறுவனத்தின் தயாரிப்பு நிர்வாகி சாந்தகுமார். அந்த காரின் ஓசை கேட்டதுமே வாசலுக்கு ஓடிவந்தான் வெட்டியான் ஏழுமலை. அப்போது ஏழுமலை காரில் வந்த சாந்தகுமாரை பார்த்து, என்ன சார், அடக்கம் பண்ணணுமா? பாடி எத்தனை மணிக்கு வரும்? டெத் சர்டிபிகேட் எல்லாம் இருக்கா? 3000 ரூபா ஆகும், கார்ப்பரேஷன் பீஸ் தனி, அப்புறம் சரக்கு தனியா வாங்கிக் கொடுத்திடணும் என்று ஏழுமலை அடுக்கிக் கொண்டே போக, அவனை பார்த்து கை அமர்த்தி அவன் வாயை மூடும்படி சைகை செய்தார் சாந்தகுமார். அவன் கை கட்டி வாய் பொத்த, இங்கே வா, நீதான் இங்கே இன்சார்ஜா? உன் பேர் என்ன என்று கேட்க, ஏழுமலைங்க ஐயா என்று சொன்ன ஏழுமலையை பார்த்து சாந்தகுமார் பேச ஆரம்பித்தார். ஏழுமலை, நாங்க ஒரு திகில் சீரியல் எடுக்கிறோம். அது மூன் அப்படிங்கிற சேனல்ல நைட் 10 மணிக்கு ஒளிபரப்பாகுது. அதை நீ பார்த்திருக்கிறாயா என்று கேட்க, ஏழுமலையோ, அதுக்கெல்லாம் எனக்கேதுங்க நேரம். பொணத்தை புதைச்சோமா, கட்டிங் போட்டோமா, கவுந்தடிச்சு தூங்கினோமான்னு போய் கிட்டிருக்கு பொழுது. சரி போகட்டும், அந்த சீரியல்ல ஒரு சுடுகாடு சீன் வருது, இங்கே ஷூட்டிங் வைக்கணும் சார். அதெல்லாம் எப்படி சார் நான் பர்மிஷன் கொடுக்க முடியும்? இது தனியாருக்கு சொந்தமான இடுகாடு, அவங்க கிட்டே தான் கேட்கணும். அது தெரியாமலேயா வந்திருப்பேன். உன் கிட்டே நான் பர்மிஷன் கேட்க வரலை, இன்பர்மேஷன் தான் சொல்ல வந்தேன். நாளையிலிருந்து ஒரு வாரத்துக்கு இங்கே நைட் ஷூட்டிங் நடக்கப் போகுது சார். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? எரிச்சலாய் கேட்டான் ஏழுமலை. பார்த்தியா, கோபப்படரே, என்ன இருந்தாலும் சுடுகாடு. நைட் ஷூட்டிங் நடக்கும் போது எங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கும். நாங்க ஷூட்டிங் எடுக்கிற ஏரியாவுல புதுசா ஏதாவது பிணம் வந்து புதைச்சிடக்கூடாது இல்லையா? நான் சொல்ற இடம் வரைக்கும் யாரையும் ஆக்கிரமிப்பு பண்ண விடாதே. உனக்கு தினமும் 500 ரூபாய் பேட்டாவும் ஒரு கோட்டரும் அதோட டிபனும் வாங்கி கொடுத்திடறேன். ஷூட்டிங் முடியற வரைக்கும் நீ எங்க கூடவே இருக்கணும் என்று சொல்ல ஏழுமலையோ, அப்படின்னா சரிங்க சார் என்றான். உடனே சாந்தகுமார் கையோடு, இந்தா அட்வான்ஸா ஒரு 500 வைச்சுக்கோ, நாளைக்கு நைட் 8 மணிக்கு கரெக்டா இங்கே இருப்போம் என்று சொல்ல, ஏழுமலையோ, வாங்க சார், நான் காத்துட்டு இருக்கேன் என்றான். மறுநாள் சாந்தகுமார் தான் சொன்னபடி ஷூட்டிங் நடத்த யூனிட் வேனோடு வந்து சேர்ந்து விட்டார்.
சீரியலின் கதாநாயகியும் வில்லியும் மற்ற ஆர்டிஸ்ட்களும் கார்களில் வந்திறங்க ஆரம்பித்துவிட்டார்கள். ஏழுமலை வாயெல்லாம் பல்லை காண்பித்தவாறு வாங்க சார் வாங்க என்று அவர்களை வரவேற்றுக் கொண்டிருந்தான். காலையில் அவன் குடித்த விஸ்கி வாடை இன்னும் அவன் மீது வீசிக் கொண்டிருந்தது. ஏழுமலை, ஷூட்டிங்க கல்லறை தோட்டத்து நடுவிலே வைச்சுக்கலாம்னு பார்க்கறேன். அங்கே எதுவும் பிரச்சனை இல்லையே? எதுவும் கிடையாது சார். பரபரவென ஆட்கள் இயங்கி லைட் செட்டிங் முடித்து ஷூட்டிங் துவங்கிவிட்டது. டைரக்டர் கதாநாயகியிடம் வந்து சீன் சொல்ல ஆரம்பித்தார். இந்த கல்லறை தோட்டத்துக்கு வில்லி தனியா வர்றாங்க. அப்போ நீங்க வெள்ளை உடையிலே ஆவியா வர்றீங்க. அப்படியே கண்களிலே தீப்பொறி பறக்க அவங்களை மிரட்டறீங்க. என்னை கொன்னு புதைச்சிட்டா நீ தப்பிச்சிட முடியாது. ஆவியா வந்து அழிப்பேன்னு சவால் விடறீங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? லைட்டா டச்சப் பண்ணிட்டு வந்துடுறேன். இது பேய் சீன் தான்மா. டச்சப் ஏதும் வேணாம், அப்படியே வாங்க. Lights on, camera, roll, action. Director குரல் கொடுக்க பளிரேன வெளிச்சம் பரவியது. வில்லி பயந்தவாறு நடந்து வர ஹீரோயின் அந்த கல்லறை மீதிருந்து வெள்ளை உடையில் திடீரென்று தோன்றி, வந்துட்டியா? வா, உன்னைத்தான் தேடிக்கிட்டிருக்கேன். என்னை கொன்னுட்டு நீ நிம்மதியா இருக்க முடியாது. உன்னை பழிவாங்கத்தான் காத்துட்டிருக்கேன். வா, கிட்டே வா, விடமாட்டேன். கட். சூப்பர் மா, ஒரே டேக்ல முடிச்சிட்டீங்க. Thanks sir. அடுத்த சீனுக்கு ரெடியானார் டைரக்டர். ஒரு வாரம் ஏழுமலைக்கு பெரிய வரமாக மாறியிருந்தது. கோட்டரும் சாப்பாடும் கிடைக்க தினமும் கிடைத்த 500 ரூபாய் பாக்கெட்டை நிரப்பியிருந்தது. அன்று கடைசி நாள். சாந்தகுமார் கொடுத்த 500ஐ வாங்கி பாக்கெட்டில் சொருகிக் கொண்டான். ரொம்ப thanks Ezhumalai. Shooting எந்தவித இடைஞ்சலும் இல்லாம முடிஞ்சது. நாங்க கிளம்புறோம். வேங்கள் கிளம்பி போக குடிசைக்குள் நுழைந்தான் ஏழுமலை. ஒரு வாரம் கடந்திருக்கும். அந்த சீரியல் டைரக்டர் குரல் கொடுத்தார். யோ, சுடுகாட்டிலே எடுத்த சீனை எடுத்து போட்டு பார்த்துடலாம் போடுயா. சீன் ஓட ஆரம்பித்தது. அதிர்ந்தார் டைரக்டர். என்னாயா, என்னென்னமோ வருது. அந்த காட்சியில் ஒரு இளம்பெண்ணை வாலிபன் ஒருவன் பலவந்தப்படுத்துகிறான். எவ்வளவோ போராடியும் அந்த பெண் தோற்றுப்போக உயிரை விடுகின்றாள். அடுத்த சீன் அந்த வாலிபன் அந்த பெண்ணின் சடலத்தை எடுத்து வந்து இடுகாட்டில் புதைக்கும்படி வெட்டியானிடம் கூறுகின்றான்.
சில ரூபாய் தாள்களை கொடுத்துவிட்டுச் செல்கிறான். அந்த இளைஞன் சென்றதும் அவ்வெட்டியான் அந்த பெண்ணின் சடலத்தின் மீது விழுந்து புரண்டு அழுகிறான். மவளே, உன்னை நாசமாக்கிட்டு உன் பொணத்தை என்கிட்டே புதைக்கச் சொல்லிட்டு போறானே அந்த பாதகன். அவனை சும்மா விடலாமா? சும்மா விடலாமா? ஆனா என்னாலே என்ன செய்ய முடியும்? அவன் பெரிய பணக்காரன், 7-8 கம்பெனிகளுக்கு முதலாளி. இதோ இந்த சுடுகாடு கூட அவன் கம்பெனியோடதுதான். அதான் தைரியமா இங்கேயே கொண்டு வந்து உன்னை புதைக்கச் சொல்லிட்டு போறான். அழுகை ஆத்திரமாகிறது. ஓ வென கத்துகின்றான். அப்புறம் ஆற்றாமையோடு பள்ளம் தோண்டி பெண்ணை புதைக்கின்றான் வெட்டியான். சில நொடிகளில் காட்சி மாறுகின்றது. அந்த பெண்ணை புதைத்த இடத்தின் பக்கத்தில் இருந்த மரம் ஒன்றில் தூக்கில் தொங்குகிறான் அவன். அதிர்ச்சியாகிறார் டைரக்டர். யோவ், இது என்னையா புதுக்கதை? நம்ம சீரியலை விட செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது. சார், அந்த பொண்ணை புதைச்ச வெட்டியான் யாருன்னு உன்னிப்பா கவனிங்க. ரீவைண்ட் பண்ணு, ஜூம் பண்ணு. ஜூம் செய்கையில் அங்கே அழுது கொண்டிருந்தான் வெட்டியான் ஏழுமலை. என்னது, ஏழுமலை உயிரோட இல்லையா? நெஞ்சு தூக்கி வாரி போட்டது டைரக்டருக்கு. இன்னாயா நடக்குது இங்கே? சாந்தகுமாரை கூப்பிடியா? சாந்தகுமார் நடுநடுங்கியபடியே அந்த காட்சிகளை பார்த்தார். சார், சத்தியமா எனக்கு ஒன்னும் புரியலை. நான் அந்த எழுமலையை பார்த்து பேசி பணம் கொடுத்துட்டு வந்தேன். அந்த ஓனர்கிட்டே பேசும்போது கூட ஏழுமலைன்னு ஒருத்தன் வெட்டியானா இருப்பான், அவனை பார்த்து பேசிக்கோங்கன்னு தான் சொன்னாங்க. யோவ், நாம பேய் சீரியல் எடுத்தா அதுலேயே பேயே வந்து விளையாடுதேயா. அதற்குள் அந்த சீரியலின் புரொடியூசர் அறக்க பறக்க ஓடி வந்தார். டைரக்டர் சார், என்ன ஆச்சு? நாம எடுத்த சீன் வராம புதுசா ஏதோ பிளே ஆகுது. ஆனா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது. பிளே பண்ணுங்க. காட்சி ஓடத் துவங்கியது. அந்த பெண்ணை பலவந்தப்படுத்தும் இளைஞனை பார்த்ததும் புரொடியூசர் அலறினார். முகேஷ், நீயா? ஏன் பதறுறீங்க? இது யாரு உங்களுக்கு தெரியுமா? இது என் அண்ணனின் மகன் முகேஷ். இந்த சீரியலுக்கு நான் புரொடியூசரா இருக்கலாம், ஆனா மொத்த பணமும் அவனோடதுதான். நான் வெறும் பினாமி மட்டும்தான். முகேஷ் கொஞ்சம் வழிசல் கேஸ்தான். ஆனா இப்படி ஒரு பொண்ணை நாசம் பண்ற அளவுக்கு போயிருப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்போது டைரக்டர், இந்த வீடியோவை உடனே போலீசுக்கு அனுப்பிடணும், குற்றவாளியை தண்டிக்கணும். புரொடியூசர், அதுக்கு அவசியமே இல்லை. ஏன் சார்? போன வாரம் நீங்க ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது அவசரமா வெளியே போறேன் நீங்க கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போனேன் இல்லையா? ஆமாம் சார். போய் போன் கூட பண்ணீங்களே. யாரோ உங்க ரிலேஷன் டெத் ஆயிட்டார்னு. ஆமாம், டெத் ஆனது முகேஷ் தான். எப்படி? ஊட்டி மலைப்பாதையிலே ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு. பாடி கூட கிடைக்கலை. அட பாவமே. அப்போது வீடியோ தானாக ஓட ஆரம்பிக்க, ஊட்டி மலைப்பாதையில் அந்த காரை ஓட்டிக் கொண்டிருக்கிறான் முகேஷ். அவன் எதிரே ஏழுமலையும் அவன் பெண்ணும் வர, அதிர்ந்து போய் பிரேக் அழுத்துகிறான். பிரேக் பிடிக்கவில்லை. ஸ்டேரிங் தானாக திரும்ப மலைப்பாதையின் தடுப்பை உடைத்துக் கொண்டு அந்த கார் அதள பாதாளத்தில் விழுகின்றது. அப்படியே வீடியோ பிரீஸ் ஆகி நிற்க, புரொடியூசரும் டைரக்டரும் அதிர்ந்து போய் நின்றிருந்தனர்.